தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. RR BROTHERS சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த பதிவுக்கு முந்தைய பதிவுல நாம என்ன பார்த்தோம்னா, ஆயக்கலைகள் அப்படின்னா என்ன, அவை என்னென்ன அப்படிங்கிற ஒரு பதிவை தான் பார்த்தோம். இன்னைக்கு நாம அந்த ஆயக்கலைகள்ல ஒரு நான்கு பிரிவை பத்தி ஒரு விளக்கத்தை பார்ப்போம் வாங்க. முதலாவதாக எழுத்திலக்கணம். தமிழில் இந்த எழுத்திலக்கணம் என்பது தமிழ் மொழியில் பயன்படும் எழுத்துக்கள் தொடர்பான இலக்கணம். எழுத்துக்கள் தொடர்பான விவரங்கள், தனித்தனியான ஒவ்வொரு எழுத்தையும் பற்றிய விவரங்கள், சொல்லில் எழுத்துக்கள் பயன்படும் முறை, சொற்கள் இணையும் போது எழுத்துக்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இவை யாவும் எழுத்திலக்கணம். இரண்டாவதாக இலிகிதம், அதாவது எழுத்து ஆற்றல். எழுத்து ஆற்றல் என்பது எழுத்துக்களை, வார்த்தைகளை மற்றும் வாக்கியங்களை சரியான முறையில் எழுதுவதற்கான திறனை குறிக்கிறது. இது ஒரு முக்கியமான மொழி திறனாகும். ஏனெனில் எழுத்தாற்றல் மூலம் நாம் நமது எண்ணங்களை, உணர்வுகளை மற்றும் தகவல்களை தெளிவாக மற்றும் விளக்கமாக வெளிப்படுத்த பயன்படுகிறது. மூன்றாவதாக கணித வல்லமை. கணித வல்லமை கணிதம் மற்றும் கணித சிக்கல்களை தீர்க்கும் திறனை குறிக்கிறது. நான்காவதாக வேதங்கள் அனைத்தையும் குறைவின்றி அறிதல்.
வேதங்கள் வித் என்ற சமஸ்கிருத சொல்லின் அடிப்படையில் அறிதல் என்ற அர்த்தத்தை கொண்டு உள்ளன. இவை இந்திய சமயத்தின் அடிப்படையாக நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள். வேதங்களுக்கு நான்கு பாகங்கள் உள்ளன. அவை சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம் மற்றும் உபநிடதங்கள். இவை யாவும் கடவுள் கோட்பாடுகளை, சடங்கு வழிமுறைகளை மற்றும் தத்துவ உரைகளை உள்ளடக்கி உள்ளன. இன்று நாம் ஆயக்கலைகளில் நான்கு பிரிவுகளை சேர்ந்த விளக்கத்தினை பார்த்தோம். மேலும் அடுத்த பதிவுகளுக்கு தொடர்ந்து எங்களுடன் இணைந்திடுங்கள். RR BROTHERS சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செஞ்சிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.